ஓசூர் மலைக்கோவிலில் விற்பனை செய்யப்பட்ட உணவில் இருந்த பாம்பு குட்டி இருந்த விவகாரம் அறநிலைத்துறை சார்பில் உரிய விளக்கம் அளிக்க கோரி இந்து ஜனசேனா அமைப்பு ஓசூர் சாராட்சியரிடம் கோரிக்கை மனு வழங்கப்பட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் பல நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்தது அனைவராலும் மலைக்கோவில் என்று அழைக்கப்படும் ஸ்ரீ மரகதாம்பிகை உடனுரிய ஸ்ரீ சந்திரசூடேஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. தமிழக அரசின் இந்து சமய அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள இந்த திருக்கோவிலில் கடந்த ஆறாம் தேதி அன்று கர்நாடக மாநிலம் பெங்களூருவை சேர்ந்த மதனிகா என்ற பக்தர் அங்கிருந்து பிரசாத கடையில் புளியோதரையை வாங்கியுள்ளார். அதனை திறந்து பார்த்த பொழுது அதில் சிறிய கொடிய விஷமுள்ள பாம்பு ஒன்று உயிரிழந்து கிடந்ததை கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். இது தொடர்பாக விற்பனையாளரிடம் கேட்ட கேள்விக்கு அலட்சியமாக பதிலளித்ததாக தெரிய வருகிறது. இதனைத் தொடர்ந்து கோவில் நிர்வாகத்திடம் அவர் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் மற்றும் அறநிலைத்துறை நிர்வாகத்தினர் அந்த கடையை ஆய்வு மேற்கொண்டதோடு மட்டுமல்லாது விஷம் கலந்ததாக கூறப்பட்டுள்ள உணவின் மாதிரியை ஆய்வுக்காக எடுத்து அனுப்பி விசாரணை நடத்தி வருகின்றனர். இது தொடர்பான செய்திகள் ஊடகங்களில், தொலைக்காட்சிகளில் வெளியாகி பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் இந்து ஜனசேனா அமைப்பின் நிறுவன தலைவர் முரளிமோகன் என்பவர் தமிழ்நாடு அரசின் அற அறநிலைத்துறையை கட்டுப்பாட்டின் கீழ் செயல்பட்டு வரும் புராதன வரலாற்று சிறப்புமிக்க இந்த திருக்கோவிலில் உணவுப் பொருட்களை விற்பனை செய்வதற்காக குத்தகைக்கு எடுத்த நபர் விற்பனை செய்த பொருளில் கொடிய விஷமுள்ள பாம்பு இறந்து கிடந்தது. இதனால் திருக்கோவிலில் பிரசாதத்தில் பாம்பு குட்டி இருந்ததாக கூறி ஊடகங்களில் செய்தி வெளியானதால் திருக்கோவிலில் நற்பெயரும் புகழும் களங்கம் ஏற்பட்டுள்ளது. எனவே இவ்வாறு பிரசாதம் என கூறி விற்பனை செய்யப்பட்டதை செய்யப்பட்டதை வணிக நோக்கத்திற்காக விற்பனை செய்யும் கடைகளில் விற்பனை செய்யப்பட்ட பொருளில் தான் பாம்பு இறந்து கிடந்தது இருந்தது எனவும் இறைவனுக்கு படைக்கப்பட்ட பிரசாதத்தில் இது போன்ற எந்த தவறும் ஏற்படவில்லை என கூறி பொதுமக்களின் அச்சத்தை போக்கும் விதமாக உரிய விளக்கம் அளிக்க வேண்டும் என கோரிக்கை மனுவினை ஓசூர் சாராட்சியர் திருமதி பிரியங்கா அவர்களிடம் மனுவாக வழங்கினார்கள். மனுவை பெற்றுக்கொண்ட சாராட்சியர் இதற்கு உரிய நடவடிக்கை மேற்கொள்வதாக அவரிடம் உறுதியளித்தார். பேட்டி முரளிமோகன், நிறுவன தலைவர், இந்து ஜனசேனா அமைப்பு என்பது குறிப்பிடத்தக்கது.
இன்றைக்கி வந்து நம்ம சப் கலெக்டர் ஆஃபீஸில் வந்து மனு கொடுத்துருக்கோம். மனுவில் இந்த கோரிக்கையை தான் கொடுத்துருக்கோம். என்ன கோரிக்கை கொடுத்துருக்கோன்னா, கண்டிப்பாக இது முழுக்க முழுக்க பிரசாதம் கிடையாது, வெளிநபரால் தயாரிக்க தயாரிக்கப்பட்டு கொடுக்கப்பட்ட ஒரு உணவு அப்படின்றத அறநிலையத்துறை அறிக்கை கொடுக்கணும். தனிநபரால் செய்யப்பட்டது தனிநபருடைய தவறு. ஏன்னா இது கோயிலுடைய நற்பெயருக்கு அவமதிப்பு ஏற்படுத்துகிற மாதிரி, இது களங்கம் ஏற்படுத்துகிற மாதிரி தானே ஆச்சு. கோயில் எவ்வளோ வருஷம், எட்நூறு வருஷம் ஆயிரம் வருஷம் கலந்து நல்லா நெஞ்சு நிமிர்ந்து நின்று வாழ்ந்து கொண்டு இருக்குது. அதை ஒரே ஒரு பாம்பு ஆளை வந்து ஒரு பேர் கெட்டு போன மாதிரி ஆயிடுச்சுல. அது பாம்பு இருந்தது உள்ள இருந்த ஒரு புரோகிதர் செஞ்சதோ இல்லை உள்ள இருந்த ஒரு சமையல்காரர் செஞ்சதோ அன்னதான் அதிலெல்லாம் பண்ணியிருந்தால் கூட ஆமான்னு சொல்லி ஏற்றுக்கலாம். அதை எப்படி மாற்றணுமோ மாற்றிக்கலாம். சம்பந்தமே இல்லாமல் யாரோ ஒரு நபர் அவருடைய தன்னுடைய சொந்த தொழில் நோக்கத்துக்காக அதை செஞ்சுட்டு அந்த பழியை வந்து கோயிலுடைய நற்பெயருக்கு களங்கத்தை ஏற்படுத்தி விதமாக இருக்கிறது தான் மனசு கொந்தளிக்குது. இந்த சமையலை சிவனுக்கு படைப்பாங்களா? இந்த சிவனா இந்த இந்த சமையலை வந்து மரகதாம்பிகைக்கு படைப்பாங்களா? சாமின்னும் போது பயம் தானாக வரும். அந்த சாமிக்கு படைக்கணுன்றதை க கண்டிப்பாக இது வந்து உறுதிப்படுத்தணும் அறநிலைத்துறை. ஏன்னா சாமிக்கு படைச்சாதான் அது பிரசாதம். படைக்குதுன்றது சொல்லிட்டாவே செய்கிறவங்க கரெக்டாக செஞ்சுருப்பாங்க. இது இங்கே மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுசும் இதை செய்யணும். தமிழ்நாடு முழுசும் எல்லா கோயில்கள்லையும் ஒரு பொருளாதார ரீதியாக இது ஒரு லாப லாப நோக்கோட வெளியே எங்கேயோ சமையல் செஞ்சு அப்படியே எடுத்து வந்து விற்கிறத தவிர்த்துட்டு கண்டிப்பாக தெய்வத்துக்கு படைச்ச பிறகே பிரசாதம் கொடுக்கணும் அப்படின்றது ஒரு வேண்டுகோளை நாங்கள் எடுக்கிறோம்.